யுகயுகமாய் சமர்வீரா. அத்தியாயம் மூன்று. அகல்விழி ஓடிய வேகத்திற்கு யாருமே குறுக்கே வந்தாலும் கூட இடித்து போட்டுவிட்டு அவர்கள் மேல் மிதித்தே ஓடி வந்திருப்பாள். அவள் தன்னுடைய ஸ்கூட்டியின் அருகில் வந்து சாவியை தேடும் பொழுதுதான் யோசித்தாள். அச்சச்சோ, அது அந்த டிஷர்ட்டோட ஹிப்சைட் பாக்கெட்ல போட்டு அதுவும் ஜிப் போட்டு வச்சிருந்தனே என்று ஞாபகத்திற்கு வந்தது அவளுக்கு. ஐயோ என்று பதறி போய் பேண்ட் பாக்கெட்டிலாவது வைத்திருக்க மாட்டேனா என்று படபடவென்று தேடியவளுக்கு பதட்டத்தில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் நடுங்கினாள். இதற்கு மேல் தன்னால் தாங்க முடியாதடா சாமி என்று ஒரு ஆட்டோவை பிடித்து வீடு வந்து சேர்ந்தவளுக்கு திக்கென்றிருந்தது. தன்னை அறியாமல் இதயத்தின் அதிர்வை தன்னுடைய நெஞ்சை தடவியவாறே சமாளித்து உள்ளே வந்தவள் வீட்டின் முன் நின்றிருந்த தன்னுடைய ஸ்கூட்டியை தடவி பார்த்தாள். சாவி அதிலே இருந்தது. இது எப்போது நடந்தது என்று யோசித்தாள். என்னங்கடா இது, கொலகாரனுக்கு என் வீடெல்லாமா தெரியுது? கடவுளே, இதென்ன புதுவிதமான கொலகாரனா இருக்கிறான்? என் வீடு தெரிஞ்சிருக்குதுன்னா என்னையும் தெரியும்ல, என் குடும்பத்தையும் அவனுக்கு தெரியும் தானே? அச்சச்சோ, போச்சு போச்சு என்று தன் தலையிலேயே அடித்து கொண்டு நின்றிருந்தவளை பார்த்து அவளது அம்மா அனிதாவோ வெளியே வந்து, ஏ என்னடி நீ இப்படியே அறிவில்லாம இருப்ப? கஷ்டப்பட்டு லோனை போட்டு வாங்கின வண்டியை அப்படியேவா விட்டுட்டு வருவ? யாரோ ஒரு புண்ணியவான் ஸ்கூட்டில இருந்த சாவியை எடுத்து வண்டியை திறந்து உன் ஐடி கார்டையெல்லாம் பார்த்து அப்படியே இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனான். எது ஐடி கார்டை பார்த்தா? அது என் பேக்லலாம் இருக்கு. அச்சச்சோ, இதென்ன ஒரே மர்மமா இருக்கு. இதை நம்ம நம்பியார் சார்கிட்ட சொல்லலாமா வேணாமா என்று போனை தேடினாள். அதுவோ அவளது பேண்ட் பாக்கெட்டிலிருந்து எங்கே விழுந்தது என்றே தெரியாமல், அச்சோ கருணாமூர்த்தி என்னை இழுத்த வேகத்திலேயே அதுவும் அப்படியே விழுந்துருச்சா? போச்சு போச்சு போச்சு, கடைசியில் அந்த கொலைகேஸ் என் மேல விழப்போகுது, நான் செத்தேன், முடிஞ்சுது, அவ்வளோதான், என் குடும்பம் மொத்தமா போச்சு, எல்லாம் போச்சு என்ற தலையில் கையை வைத்துக்கொண்டு அங்கிருந்த சிமெண்ட் மேடையிலேயே அமர்ந்து விட்டாள். அப்போது அவளது போனின் ரிங்டோன் கேட்டது. உடனே, ஐயா என் ஃபோன் இங்கே தான் இருக்குதா? அப்ப அப்ப காலையில இங்கே விட்டுட்டு போயிட்டனானா? இல்லையே, வண்டியிலிருந்து பாதி வழியில சார்கிட்ட பேசினேனே, அப்போ என் ஃபோன் எங்கிருக்கு என்று சுற்றி முற்றியும் தேடியவளுக்கு அந்த சத்தம் வண்டிக்குள் இருந்துதான் வருகிறது என்று தெரிந்து வண்டியிலிருந்த சாவியை எடுத்து பாக்ஸை திறந்தாள். அங்கோ அவளுடைய போனோ அழகாக அலறிக் கொண்டிருந்தது. அதை எடுத்து பார்த்தவளுக்கு ஏதோ புது நம்பராக இருக்கிறது என்று கொஞ்சம் யோசனையோடு எடுத்து காதில் வைத்தாள். என்ன நம்பியாருடைய ஜூனியரே, பீச்சில் வண்டியை மறந்துட்டு வந்துட்டியே, அறிவு இருக்கா? ஒரு வக்கீல் உனக்கு மறதி வியாதியெல்லாம் இருக்கும் போலயே. உன் வேலையில சின்சியரா இருந்தா வண்டியையும் அதுக்குள்ள இருக்க போனையும் மறந்துட்டு வந்துட்டியே. நானா இருக்க போய் எடுத்துட்டு வந்துட்டேன், இல்லைனா என்னவாகி இருக்கும் யோசிச்சு பாரு. சரி சரி, நான் தான் வண்டியை எடுத்து கொண்டு வந்துட்டு தந்துட்டேன்ல, வேற யார்கிட்டையும் வாயை திறக்கவே கூடாது, புரியுதா?
ஆ, புரியல, யார் நீ? உனக்கு மரியாதையே தெரியாதா என்ன? நீ வா போன்னு பேசிக்கிட்டு இருக்க. நான் அப்படிதான் பேசுவேன், உனக்கு என்ன மரியாதை? நீ என்ன செஞ்சேன்னு நான் பார்த்தேன் தானே. இங்க பாரு, இந்த மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம் சொல்லிட்டேன். நான் தான் சாட்சி, புரியுதா? நீ தான் எனக்கு பயப்படணும். ஆ? அந்த பக்கமோ சத்தமாக வாய் விட்டு சிரித்தவனோ, என்ன வக்கீலே நம்பியார் ஜூனியருங்கிற திமிரோ? இல்ல, நானும் வக்கீலுங்கிற திமிரு. நான் இல்லைனா இப்ப நீ கிழிஞ்சு கந்தல் கோலமாகி அப்படியே கல்வியாளருடைய கையில கிடந்திருப்ப, புரியுதா? ஞாபகம் இருக்கட்டும். செய் நன்றி மறவேல்னு படிச்சதில்லையோ அம்மையாரு? அது சரி அது சரி, நம்பியாருடைய கைத்தடி தானே நீ, அப்படித்தான் இருப்ப. மரியாதையா வாயை மூடிக்கிட்டுரு. இல்லைனா என்ன செய்வ? வக்கீலையே மிரட்டுறியா நீ? மிரட்டல, எச்சரிக்கை. எங்கேயும் எந்த இடத்துலையும் பார்த்ததை சொல்லக்கூடாது, புரியுதா? சொன்னா என்னடா செய்வ? நீ பேசுறதையே நான் ரெக்கார்ட் பண்ண முடியும், புரியுதா? அதை நான் போலீஸ்ல கொடுக்க முடியும். அவனுக்கு ஆயுதம் வேறனா உனக்கு வேற ஆயுதம், அவ்வளவுதான். எதுனாலும் நீயே தீர்மானம் பண்ணிக்க. ஏய் என்று இவள் மிரட்டுவதற்குள்ளாகவே அந்த பக்கம் அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. இவன் என்னை பத்தி என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? நான் ஒரு லீடிங் லாயருடைய ஜூனியர் வக்கீலு. என்ன அந்த கருணாமூர்த்தி சி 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 பேர பரு பேர பேசாம எச்சமூர்த்தின்னு வச்சிருக்கலாம். அந்த ஆள் பிடிச்சதுல கொஞ்சமா பயந்து அப்படியே நின்னுட்டேன். ஏதோ அப்படியே பயத்துல தான் அப்படி இருந்தேன். இல்லைன்னா நான் ஒரு கை பார்த்துருப்பேன், அப்படியே உண்டலேன்னு பண்ணியிருப்பேன். உன்னையும் அப்பவே பிடிச்சு போலீஸ்ல கொடுத்துருப்பேன். சை என்று தானாகவே பேசிக் கொண்டிருந்தவளை பார்த்தவாறே அவளது அம்மா யோசனையோடு நின்றிருந்தார். அதை பார்த்தவள், ஐயையோ, இதுக்கு மேலேயும் இங்கிருந்தா அனிதா நம்மளை இன்னும் ஒரு மாசத்துக்கு வச்சு செய்யுமே என்று அமைதியாகவே எழுந்து குளிக்க சென்றவள் அப்போதுதான் பார்த்தாள். இது அவன் தந்த டிஷர்ட்டாச்சே, இது இவ்வளவு பெருசா இருக்கே, அனிதா இதை கண்டுபிடிக்கவே இல்லையா என்று வேக வேகமாக குளித்து முடித்துவிட்டு அந்த டிஷர்ட்டை அங்கேயே விட்டுவிட்டு வந்தாள். ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ளாக அனிதா வந்து அவளது தலையிலேயே கொட்டியவர், உன்னை எத்தனை தடவை சொல்றது உங்க அண்ணன் ஷர்ட்டை எதையும் எடுக்காத போடாதன்னு. இங்க பாரு, எதுக்கு அவனுடைய பிளாக் டிஷர்ட்டை எடுத்து போட்டுட்டு போன நீ? இப்பவும் அண்ணன் செல்லமாவே இருக்கணுமா? போய் சீக்கிரமா கிளம்பு கிளம்பு, உன் சாரு ரெண்டு முறை கால் பண்ணிட்டாரு என்று அவளுக்குள்ளதையெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அச்சச்சோ, சார் கால் பண்ணாரா என்று ஓடிப்போய் போனை எடுத்து அவருக்கு வேக வேகமாக அழைத்தாள். ஐயையோ, அதுக்குள்ள எப்படியோ இந்த கருணாமூர்த்தியோட கொலை அவருக்கு தெரிஞ்சிருக்குமே, என்ன பண்ண போறாரோ என்று கைகள் தானாகவே நடுங்கியது. சார், நேரா கோர்ட்டுக்கு போயிடு, இன்னைக்குள்ள எல்லாத்தையும் தினேஷும் நீயும் பாத்துக்கங்க. நம்ம கருணாமூர்த்தியை யாரோ கொலை பண்ணிட்டாங்க, நான் அங்க ஜிஹெச்சுக்கு போறேன். ஐயோ சார், அதை பத்தி பேசத்தான் நான் அங்க வரணும். அதை பத்தி நீ ஏன் பேசணும்? உனக்கு எதுவும் தெரியுமா என்ன? நான் நான் தான் சார் ஹை விட்னஸே. என்ன சொல்ற நீ? அப்ப யாரு கொன்னது என்று கோபத்தில் பல்லை கடித்து கொண்டே கேட்டார். அது அது யாருன்னு தெரியல சார், முகமூடி போட்டிருந்தான் அவன். என்ன வளர்ற நீ? சார் சார் நான் நான் நேர்ல வந்து எல்லாத்தையும் சொல்றேன் சார். சீக்கிரமா வந்து தொலை, ஏற்கனவே உள்ள கேஸுக்காக நோட்ஸ் எடுக்க வர சொன்னதுக்கு அதுக்கும் வரல, இப்ப என்னடானா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வந்து சொல்லு என்று போனை வேக வேகமாக கட் பண்ணி வைத்து விட்டார்.
இதுக்கு அந்த கொலைகாரனே பரவாயில்ல போலையே கடவுளே என்று அமைதியாகவே தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தவளை அவளது அண்ணன் அவளருகில் வந்து நின்றான். என்ன வக்கீலமா புலம்பிக்கிட்டு இருக்க, முத்தி போச்சோ? டேய் ஓடி போயிட்றா, நானே ஒரு கொலையை நேர்ல பார்த்துட்டு வந்து நிக்கிறேன். அதுவும் அந்த கருணாமூர்த்தியை கொலை பண்ணதை நான் பார்த்தேன் தெரியுமா? என்ன சொல்ற? ஆ, நீ வேறண்ணா என்று எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டாள். பாப்பா, நீ இதை உங்க வக்கீல் கிட்ட சொல்ல போகாதென்ன? ஆ லூசானா நீ, அவனுங்க கொலை பண்ணிருக்காங்க, நானே ஒரு வக்கீலா இருந்துகிட்டு சொல்லாம இருக்க முடியுமா என்ன? அப்ப அவனுக்கு மட்டும் வரலைனா நீ என்னவாகி இருப்பேன்னு யோசிச்சு பாத்தியா? உன்னால உனக்காக சாட்சி சொல்ல ஒருத்தங்களையாவது தேடுற மாதிரியாகி இருந்திருக்கும், புரியுதா? அச்சோ அண்ணா, சத்தமா பேசாத, அம்மாவுக்கு கேட்டுச்சுன்னா வெய்யே அவ்வளவுதான், உடனே நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஷ். பாப்பா, நீ பண்றது சரியில்லை, உங்க சீனியர்கிட்டையும் சொல்லாதென்ன, அது பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிரும். நீ எதுக்கு போன, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு பலவித கேள்விகள் கேட்பாங்களே, போலீஸ் விசாரணையில அது இதுன்னு நீ அலைய வேண்டியது இருக்கும் பாப்பா. அது மட்டும் இல்ல, உனக்கு நடந்ததையும் நீ சொல்ல வேண்டியது இருக்கும். லூசானா நீ, இதெல்லாம் ஒரு வக்கீலா எனக்கு தெரியாம இருக்குமா என்ன? நான் பாத்துக்குவேன், நீ இதை அம்மா கிட்ட மட்டும் சொல்லாம இரு சரியா? அப்புறம் நான் ஸ்கூட்டி ஓட்டுற மனநிலைமையில சுத்தமா இல்ல, ப்ளீஸ்ண்ணா என்னை எங்க ஆஃபீஸ்ல கொண்டு போய் விட்டுடுறியா, ஒரே நடுக்கமா இருக்கு. ம் என்றவனுக்கு அவளது இந்த செயல் பிடிக்கவே இல்லை என்று தெரிந்தது. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டு இருவரும் கிளம்பும் பொழுதுதான் அனிதா கவனித்துவிட்டு, உன் வண்டியை எடுக்காம எதுக்கு அவன் வண்டியில போற நீ, அவனுக்கு ஆபீஸ் போக வேண்டாமா? அவரிடம் பதில் சொல்ல முடியாமல் திரு திருவென்று முழித்து கொண்டிருந்தவளிடம் ஏதோ திருட்டுத்தனம் இருக்கிறதென்று யோசித்து நின்றிருந்தார். இனிமேல் இங்கிருந்தால் அம்மா தன்னை கண்டுபிடித்து விடுவார் என்று அண்ணா வண்டியை எடுனா என்று துரிதப்படுத்தி கொண்டு இப்போது அவளுடைய சீனியர் ஆபீஸ் முன்பாக வந்து இறங்கினாள். வாசுதேவன் மறுபடியும் அவளை எச்சரித்து விட்டுத்தான் சென்றான். அவள் வேக வேகமாக வீறு கொண்ட சிங்கமாக உள்ளே போனாள். அங்கோ கமிஷனர் உட்கார்ந்திருந்தார். அச்சோ, இவருதான் வருவாருன்னு யோசிக்காம வந்துட்டியாகளு. அண்ணன் வேற சொன்னானே, தலையை இதுல குடுக்காத குடுக்காதன்னு படிச்சு படிச்சு சொன்னானே, சிக்கிட்டியே என்று அமைதியாக பம்மிக்கொண்டே வந்து சார் என்று அழைத்து நின்றாள். அவளை பார்த்தவரோ, அறிவு இருக்கா, நீதான் கொலைக்கு சாட்சி அது இதுன்னு உளர்னியாமா? அப்ப உடனே எதுக்கு நீ போலீஸ்க்கு சொல்லல? நீ எல்லாம் ஒரு லீடிங் லாயருடைய ஜூனியர் வேற. சாரி சார், நான் ரொம்ப பயந்துட்டேன். சரி, நடந்ததை சொல்லு, கேஸ்ல ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பாப்போம். ஆ ஓ ஓகே சார் என்று உதடுகள் தந்தியடிக்க நின்றிருந்தவளை பார்த்து அங்கிருந்து அவளோடு உள்ளவர்கள் எல்லோரும் நக்கலாக சிரித்தனர். அதில் கோபத்தோடு அவர்களை முறைத்து பார்த்தவள், நான் நான் தனியா சொல்றேனே சார் என்று மெதுவான குரலில் சொல்லவுமே நம்பியாருக்கு லேசாக பொறி தட்டிவிட்டது. இந்த கருணாகரமூர்த்தி இவகிட்ட ஏதோ வம்பு பண்ணிருப்பானோ என்று சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் சரி சரி, நான் தனியா விசாரிச்சு சொல்றேன், தாஸ் நீ வெளியே இரு. யோ வக்கீலே, கடைசியில உன் வக்கீல் புத்தியை என்கிட்டயே காமிக்கிறியா? நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு நினைச்சுதான் பழகிட்டு வந்திருக்கோம். எல்லா விஷயத்திலையும் ஒளிவு மறைவுன்னு எதுவுமே இல்லாம இருக்கிறோன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன தனியா வெளியே போக சொல்ற?
தாஸ், எதுவா இருந்தாலும் நம்ம தனியா பேசிக்கலாம். முடியாது. நீ கருணாமூர்த்தி இறந்ததும் இனி பணம் கிடைக்காதுன்னு உன் ஜூனியருக்காக பாக்குறியோ? அப்படியெல்லாம் இல்ல தாஸ், புரியாம பேசாத. இது அந்த பொண்ணு பயப்படுறதுனால சொன்னது. நீ ஏன் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்க? உடனே கோபத்தில் அகல்விழியோ, சார், உங்க கருணாகரமூர்த்தி என்ன என்ன அந்த மாதிரி பண்றதுக்கு தனியா வாயை போத்தி இழுத்துட்டு போனார் சார். அப்பதான் கொலைகாரன் சுத்தியலால அடிச்சே கொன்னான். நான் நடந்த விஷயத்தை எங்க வேணும்னாலும் சொல்லுவேன். நான் நான் எதுக்காக பயப்படணும்? இனி நான் எதுக்கு பயப்படணும்? இப்படிப்பட்ட கேவலமான நண்பரோட பழகிக்கிட்டு இருக்க நீங்க தான் பயப்படணும் என்று சிலிர்த்து கொண்டே உண்மையை உடைத்து விட்டாள். நம்பியாரோ அவளை கோபத்தில் பார்த்தார் என்றால் தாஸ் அவளை கொலை வெறியில் பார்த்தார். அவர்கள் இரண்டு பேர் பார்வையில் அரண்டு போனாள் இவள். என்னடா இது, உண்மையை சொன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன கொல்ற மாதிரி பாக்குறாங்க, வாசு சொன்னதை நம்ம கேட்டிருக்கணுமோ என்று யோசிக்கும் பொழுதே தாஸ் அவள் அருகில் வந்தார். அவர் அருகில் வரவுமே பருந்தை பார்த்த கோழி குஞ்சை போன்று வெடவெடத்து போய் அங்கு அப்படியே சுவற்றில் சாய்ந்து பயந்து போய் பார்த்தாள். உடனே நம்பியார்தான் தாஸ் என்று அழைத்தார். நம்பியார், இந்த பொண்ணுதான் நம்ம கருணாவை ஏதோ செஞ்சிருக்கா போல. அவ மேல உள்ள குற்றத்தை மறைக்கிறதுக்காக நாடகம் போடுறா. இவள லாக்கப்ல வச்சு விசாரிச்சா பத்தே நிமிஷத்துல உண்மைய சொல்லிடுவா. அப்படியெல்லாம் இருக்காது தாஸ். அவ கொலையே செஞ்சிருந்தாலும் உண்மையை என்கிட்ட வந்து சொல்லிடுவா. அவ நீதி நேர்மைன்னு செயல்படுறவ என்று தாசனை பார்த்து கண் காட்டினார். அதை புரிந்து கொண்ட தாசோ அமைதியாக போய் அமர்ந்து கொண்டார். ஆமா, நானே கொலை செஞ்சிருந்தாலும் கூட அது தற்காப்புல தான் வரும். உங்க கருணாமூர்த்தி என்ன பெரிய நல்லவரா? சின்ன பொண்ணு, அவர் பேத்தி வயசுல இருக்கிற என்ன போய் அப்படி பண்ண பார்த்தவர் தானே. நான் வேணும்னா மீடியாக்கள்ல இதை சொல்லட்டுமா? என்ன மிரட்டுறியா? நானே கமிஷனர், என்கிட்டயே வா. ஏன் கமிஷனர்னா அவருடைய நண்பருடைய நல்ல பெயரை காப்பாத்த தப்பு தப்பா சொல்லலாமா? சட்டத்துக்கு கீழ்பட்டவங்க தானே நீங்க. அடிங்க, நம்பியார் ஜூனியர்னு பார்த்தா என்னையே எதிர்த்து பேசுறியா? தூக்கி உள்ள வச்சிருவேன் ஜாக்கிரதை, கொலை கேஸ்ல போட்டுருவேன். அது மட்டும் இல்ல, வேற என்னென்ன மாதிரி கேஸ் போடணுமோ அத்தனையும் போட்டு நாரடிச்சு விட்டுருவேன். அகல்விழி, உண்மையா அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லு, அப்புறம் நீதி நேர்மைன்னு உதார் விடு என்று நம்பியார் இப்போது சத்தம் போட்டார். அதன் பின்தான் கொஞ்சம் நிதானமானவள் உண்மையை சொல்லி முடித்துவிட்டு, நான் கிளம்புறேன் சார் என்று வேக வேகமாக வெளியே வந்தவளோ யார் மீதோ மோதி நின்றிருந்தாள். யாரென்று நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அந்த கண்களை பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியில் ஐயையோ கொலகாரன் கொலகாரன் என்று ஓடிப்போய் நம்பியாரின் முதுகிற்கு பின்னாக நின்று கொண்டவளுக்கு இருதயம் வேக வேகமாக அடிக்கும் சத்தம் வெளியே வரையும் கேட்டது. நம்பியாரோ, என்னதே கொலகாரனா? இங்கேயா? இங்க வந்திருக்கானா? யார் அது என்று பார்த்தார். அங்கே அவரது இரண்டாவது மகன் ஜெயந்த் சக்கரவர்த்தி நின்றிருந்தான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.